ஏற்கனவே மாபெரும் வெற்றி பெற்ற படங்களை ரீ ரிலீஸ் பண்ணும்போது ஷூர் ஒரு ஹிட்டு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த படம் ஏற்கனவே வந்து நம்ம எதிர்பார்த்த வெற்றி அடையாமல் ஓரளவுக்கு ரீச் ஆன படம். ஆனால் அந்த சூர்யா ரசிகர்கள் வந்து இந்த கெட்டப் இருக்குல்ல, சூர்யாவுடைய கெட்டப்பை வந்து அவ்வளோ ரசிப்பாங்க. அவர் தாடி, அவருடைய ஸ்டைலு, வாயிலேருந்து அந்த ஸ்டிக் ஒன்று எடுப்பார், அது எல்லாமே அவ்வளோ ஹீரோயிசமாக அவருக்கு அந்த மாதிரி பண்ணதில்லை. அதனால் அவங்க ரொம்ப ரசிப்பாங்க. ஆனால் படம் அவங்களுக்கு ஏதோ ஒரு ஏமாற்றமாக இருந்திருக்கும் போல இருக்குது, அதை வந்து அவ்வளோ கொண்டாடல. இப்போ அதனால் கடந்த ஒரு வருடமாகவே இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணலாங்கிற எண்ணம் வந்ததுக்கு பிறகு அதை வந்து ரீ ரிலீஸ் பண்ணோம்னா அப்படியே பண்ண வேண்டாம், அதில் இருக்கிற சில லேகெல்லாம் எடுத்துட்டு புதுசாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு லேகெல்லாம் எடுக்க ஆரம்பித்தோம். அப்புறம் டைரக்டரோட டிஸ்கஸ் பண்ணி டைரக்டர் எல்லாரையும் கூப்பிட்டு பேசி அவர் ஒரு வெர்ஷனையும் மாற்றினார். அது வந்து இப்போ படம் பார்க்கும்போது உங்களுக்கு நான் இப்போ சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் படம் பார்க்குறது ஒரு புது படமாக இருக்கும். அஞ்சான் வந்து ஒரு புது வெர்ஷனில் இருக்கும். அது ஏற்கனவே ஆரம்பித்த மாதிரி ஆரம்பிக்காது, வேறு மாதிரி இருக்கும்.